அல்லேலூயா. இன்றைய ஜீவ வார்த்தை உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனம். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ சனங்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். ஒரு மனுஷன் கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் நடக்கும் பொழுது, அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, அவருடைய வழிகளிலே உண்மையாய் நடக்கும் பொழுது, கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாக்குத்தத்தங்களை அந்த மனுஷன் சுதந்திரித்துக் கொள்ளுவான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை பெருகச் செய்வார், உன் வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே ஆபிரகாம் என்கிற ஒரு தேவ மனுஷனுக்கு கர்த்தர் கொடுக்கும் பொழுது, ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை கொடுக்கும் பொழுது, அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஆபிரகாம் கர்த்தருடைய பார்வைக்கு உண்மையுள்ள மனுஷனாய் நடந்து கொண்டார். அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்தார். கர்த்தருடைய வழிகளில் அவர் நடந்தபடியினாலே கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை வேதாகமத்திலே அவர் பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ சனங்களே, கடைசி காலத்திலே நாம் இருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை மேல் நோக்கி செய்யும்படியாய் உயர்த்தும்படியாய் நடத்துவார். அவர் தன் பிள்ளைகளை ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தன் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதித்து அதன் மூலமாய் மகிமை அடைகிற தேவனாகவே இருக்கிறார். ஆகவே அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போமா? அவருடைய கட்டளைப்படியெல்லாம் செய்வோமா? ஒரு சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்போமா? வரக்கூடிய 2024வது வருஷம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வருஷமாய் இருக்க அவர் வழியில் உண்மையாய் நடந்து சுதந்திரித்துக் கொள்வோமா? Praise the Lord.